தம்பி.
அம்மா, நமக்கு எதுக்கு இந்த வேலை? அக்காக்கு மட்டும் தெரிஞ்சது நம்மள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா.
நீ சும்மா இரு. அதுக்காக என் பிறந்தவனை கூட நான் பார்க்க வரக்கூடாதா? உங்க அக்காக்கு பயந்துட்டு நான் அமைதியாவே இருக்கணும்னு சொல்றியா?
என்னமோ பண்ணு, ஆனா அக்கா வந்தா நீதான் அவளை சமாளிக்கணும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அட வாங்க மதனி, என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்க? செலவுக்கு ஏதாவது பணம் கீது வேணுமா? உங்க தம்பிட்ட வேணா கேளுங்க, அவர் வேணுங்கிறத கொடுப்பாரு. பாத்தியா அத்தைக்கு லொல்ல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் என் தம்பிய பாத்துட்டு போலான்னு தான் வந்தேன். சரி, ராஜா எப்ப ஊர்ல இருந்து வரான்?
என் பையன் இன்னும் ரெண்டு நாள்ல இங்க வந்துருவான். வந்ததுக்கு அப்புறம் நீங்க இங்க வர முடியுமா என்னமோ.
அதே என்னத்த அப்படி சொல்லிட்டீங்க? எங்க மாமா எங்க அம்மாட்ட பாசத்தை காமிச்சு சொத்தல எழுதி வாங்கிட்டாரு. இப்ப நாங்க ஒண்ணு இல்லாம இருக்கிறதுக்கு காரணமே நீங்க தானே.
இங்க பாரு மாயா, யாருகிட்ட என்ன பேசுறேன்னு பார்த்து பேசு. நான் என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு அத்தை, அந்த மரியாதை மனசுல எப்பவும் இருக்கட்டும்.
என்ன அத்தை, மனசுல எப்பவுமே உங்க மேல மரியாதை இருக்கு. நான் உண்மையை தானே சொன்னேன். சரி விடுங்க, உண்மை எப்பவும் சில நேரம் கசக்க தானே செய்யும். மாயா, எதுக்கு இப்போ அத்திட்டு இப்படி பேசிட்டு இருக்க? கொஞ்சமாவது மரியாதையா பேச கத்துக்கோ. அம்மா, யாருகிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்க முதல்ல வாங்க போலாம்.
ஆமாம்மா வாங்க, நம்ம போயிடலாம். நம்மளுக்கு மாமாவோட அத்தையோட சகவாசமே வேண்டாம்.
நான் வாங்கன்னு சொல்றேன்ல. கைய விடு மாயா, கைய விடு மாயா, மாயா கைய விடு. அம்மா சொல்றது கேப்பியே மாட்டியா?
அடுத்த வேளை சோத்துக்கு இங்க வக்கில்ல, வாய் மட்டும் பேசுறாளுக.
அத்தை, இந்த பேச்செல்லாம் எங்க அம்மாட்ட வச்சுக்கோங்க. எங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட வச்சிங்க.
மனசுல மரியாதை இருக்கும், ஆனா வார்த்தையில இருக்காது. பார்த்து நடந்துக்கோங்க. வாக்கா போலாம். ஒண்ணு இல்லாத குடும்பத்துக்கு வாய பாரு வாய. இவ்வளவு வாய் இருந்தா போற இடத்துல ரொம்ப கஷ்டப்படணும்.
எனக்கு எங்க அம்மா தங்கச்சி தான் உலகம். அவங்க ரெண்டு பேர்த்தையும் சந்தோஷமா வச்சுக்கணும். அதுக்காக நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன்.
நான் ரொம்ப பெருசாலாம் ஆசைப்படல. என் அக்கா மாதிரி நானும் தைரியமா எங்க அம்மாக்கு சப்போர்ட்டா நிக்கணும்.